வணக்கம் திரு மோகன்.
வணக்கம் சார்.
நம்மாழ்வார் ஆட்டுப்பண்ணை முகவரி சொல்லுங்களேன்.
சார், Mayiladuthurai district, Vaitheeswaran கோயிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் சார். கற்கோயிலுங்கிற வில்லேஜில் இந்த ஆட்டு பண்ணை இருக்குது சார். இது ஆரம்பித்து பதினாறு வருஷம் இதோட முடியுது சார்.
ஓகேங்க, அதற்கு வாழ்த்துக்கள். அதாவது இரண்டு வருடங்களுக்கு முன்பு நம்ம வீடியோ எடுக்கும்போது தலச்சேரியில் எண்ணிக்கை அதிகமாகவும் அதில் போயர் கிராஸ் பண்ணுற மாதிரி வச்சுருந்தீங்க.
ம்
இப்போ பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக வந்து மாறி இருக்குது. எல்லாமே ஒஸ்மனாபாடியாக இருக்குது, பெரிய சைஸ் ஆடுகளாக இருக்குது.
ம் சார், நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது தலைச்சேரியில் தான் ஆரம்பித்தேன்.
என்ன காரணங்க? ஓகே.
அதுக்கப்புறம் போயரும் வச்சுருந்தேன்.
ம்.
விற்பனை பயிர்கள் பார்க்குறப்ப அது கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது, லேட்டாகவும் இருக்குது.
ஓகே. ம்.
அதுக்கு பிறகு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் உஸ்மாபாரியாக மாற்றிக்கிட்டு வந்தேன்.
ம்.
அதுக்கு பிறகு இப்போ டோட்டலாகவே உஸ்மாபாரியாக மாற்றிட்டு சல தலைச்சேரியில் கொஞ்சம் கம்மியாகவும் போயரில் கொஞ்சம் கம்மியாகவும் வச்சுக்கிட்டு ஃபுல்லாகவே உஸ்மாபாரியாக மாற்றியாச்சு.
அப்போ உங்கள் ஏரியாவில் தலச்சேரியை விட இந்த Osmanabadi கருப்புக்கு வரவேற்பு இருக்குங்களா?
கருப்புக்கு நல்ல மார்க்கெட் இருக்குது சார்.
ஓகே.
ம் இப்போ தாயாடு பார்த்தீங்கன்னாக்கா Osmanabadi மட்டும் ஒரு நூற்றம்பது தாயாடு மட்டும் இருக்குது சார்.
எத்தனை எண்ணிக்கையிலங்க தாயாடு வச்சுருக்கீங்க? ஓகே. இப்போது நீங்கள் வந்து இது ப்ரீடிங் எடுக்கிறது ஒஸ்மனாபாடியிலேருந்து Osmanabadi கெடாவை சேர்த்து நீங்கள் பண்ணுறீங்களா, இல்லை போயரோட இணைச்சேர்க்கை பண்ணி கலப்பின குட்டிகளை எடுக்கிறீங்களா?
ம் ம்
எப்படி நீங்கள் பண்ணுறீங்க? உங்கள்கிட்ட வாங்கிட்டு போகிறவங்க எப்படி இதை வளர்க்குறாங்க?
இல்லை, நாங்கள் மேக்ஸிமம் எங்கள்கிட்ட கேட்குறது எல்லாமே கருப்பாக தான் பியூராக கேட்குறாங்க.
ஓகே.
அதில் ஒரு சில பேர் இந்த உஸ்மாபாரியில் போயர் கிராஸ் இருந்தால் கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ஓகே.
அதனால் அது ஒரு பதினஞ்சு பெர்சன்ட் மட்டும்தான் உஸ்மாபாரியும் போயரும் கிராஸ் பண்ணுறோம்.
ம்.
பாக்கி எண்பத்தஞ்சு percent full and full Osmanabadi Osmanabadi தான்.
நம்மக்கிட்ட Osmanabadi விதைக்கடாயும் இருக்குது.
இருக்குது இருக்குது சார், இருக்குது இருக்குது.
ஓகேங்க. சரி, அதாவது ஏற்கனவே சொன்னது போல் இரண்டு வருடங்களுக்கு முன்பு வந்து தலைச்சேரி வச்சுருந்தீங்க.
ம்
அப்போல்லாம் உங்களுக்கு வந்து வாங்குறவங்க எந்த ஏரியாவிலேருந்து வாங்குறாங்க?
ம்
இப்போ Tamil Nadu ட்டில் எங்கெங்கிறதெல்லாம் இதுக்கு வந்து வாங்குறாங்க?
Tamil Nadu ஃபுல்லாகவே ஆடு.
ஏன்னா விற்பனையை பொறுத்து தான் நீங்கள் இதை வளர்க்க முடியும் இல்லைங்களா?
ம்
விற்பனை இல்லாத ஒரு பொருளை நீங்கள் வந்து உற்பத்தி செய்கிறது தேவையில்லாத ஒன்று தானே.
ம் Tamil Nadu ஃபுல்லாக எல்லா ஏரியாலுமே வந்து ஆடு எடுக்கிறாங்க சார்.
ம்.
இதில் கருப்பு தான் ரொம்ப விரும்ப விருப்பப்பட்டு எடுக்கிறாங்க, நிறைய பேர் எடுக்கிறாங்க.
ஓகே.
இப்போ அதிகமாக எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர் சைடு தான்.
ம்.
பல்லடம், திருப்பூர், அவினாசி இந்த சைட்லேருந்து அதிகமாக எடுக்கிறாங்க.
ஓகே.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மாத்தாண்டம், களியக்காவல் அந்த சைடு எடுக்கிறாங்க, நிறைய பேர் எடுத்திருக்காங்க.
ம். ஓகே.
கருப்புனா ரொம்ப விருப்பப்பட்டு எடுக்கிறாங்க.
ஓகே.
அதனால் ரெண்டுமே எடுக்கிறாங்க. இதில் அதிகமாக எடுக்கிறது கருப்பு.
சரிங்க. அதாவது இந்த ஆட்டுப்பண்ணையில் உள்ளே வரும்போதே நிறையா குட்டிகள் இருக்குது.
ம்
அப்படிங்கும்போது நீங்கள் தாயாடுகளை வச்சு இனப்பெருக்கம் செய்கிறீங்க, அந்த குட்டிகளை நீங்கள் வளர்ப்புக்காக கொடுக்குறீங்க. சரி, அதே நேரம் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்திலேருந்து நிறைய ஆடுகள் வந்து இறைச்சிக்காக கொண்டு வராங்க, அவங்களே வளர்ப்புக்காக எடுத்து வந்து கொடுக்குறாங்க இல்லையா?
ம்
ஸோ அவங்கக்கிட்ட வாங்குறதுக்கும் உங்கள்கிட்ட வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசங்க?
இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நாங்கள் எல்லாமே கொண்டு வந்து வேக்சின் பண்ணி அதோடைய தடுப்பூசிகள் போட்டு கரெக்டாக பராமரித்து வச்சு நம்மள்ட்டேருந்து குட்டி எடுக்கிறோம்.
ம்.
அவங்க குட்டியாக கொண்டாந்து கொடுப்பாங்க. அதில் என்ன வேக்சின் பண்ணியிருக்காங்க என்னென்னு தெரியாது.
ஓகே.
ஒரு இருபது குட்டி கொடுத்தாக்கா அதில் பத்து குட்டி இருக்காது, மார்ட்டாலிட்டி ஆகிடும்.
ம்.
பத்து குட்டி இருக்கும். அதுக்கு பிறகு அதை தெளிவு பண்ணி கொண்டாரங்காட்டி அவங்களுக்கு அதில் நஷ்டங்கள் நிறையா இருக்கும்.
ஓகே.
இதில் அந்த பிரச்சனை இருக்காது. ஒரு பண்ணையிலேயே குட்டி போட்டு அதை அடாப்ட் ஆகி பண்ணையிலேயே அது அடாப்ட் ஆகி இருக்கிறப்ப அது எந்த பிரச்சனையும் இருக்காது. போனோடனே அந்த இடத்துக்கு செட் ஆகிடும்.
அடுத்தது நண்பர்கள் மத்தியில் பரவலான கேள்வி பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப நாட்களாக இந்த பரண்மேல் வளர்ப்பு, கொட்டில் முறை ஆடு வளர்ப்புனாவே தலைச்சேரி தான் உகந்தது, அதுதான் வெயிட் கெயின் வரும்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
உங்களுடைய அனுபவத்தில் இந்த வளர்ப்பு முறையில் ஏதாவது உங்களுக்கு வந்து வேறுபாடு இருக்குங்களா தலைச்சேரிக்கும் இதுக்கும்?
இருக்குது சார், நிறைய இருக்குது சார். தலைச்சேரியும் போயரையும் கிராஸ் பண்ணுறப்போ அது ஒரு வெயிட் இருக்குது.
ம்.
அதேமாரி போயரையும் உஸ்மாபரியும் வெயிட் கிராஸ் பண்ணுறப்போ அது ஒரு வெயிட் இருக்குது.
ம்.
பியூர் உஸ்மாபரியும் உஸ்மாபரியும் கிராஸ் பண்ணுறப்போ அது ஒரு வெயிட் இருக்குது. ஆனால் இதில் அதிகமான வெயிட் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா போயரையும் உஸ்மாபரியும் பண்ணுறப்போ ஃபாஸ்ட் வெயிட் இருக்குது, நிறைய வெயிட் இருக்குது.
ம்.
இந்த உஸ்மாபரியும் உஸ்மாபரியும் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு மூணு மாதத்தில் பதினஞ்சு கிலோ எடுக்கலாம்.
ஓகே.
அது ஒரு ப மூணு கிலோ நாலு கிலோ சேர்த்து எடுக்கலாம். இவ்வளோ தானே தவிர, ஆனால் பியூர் தான் நிறைய பேர் விரும்புகிறாங்க.
ம். ம்.
எனக்கு ரவை ஒரு புள்ளி கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ஓகே.
எனக்கு கருப்புனா கருப்பாக தான் வேணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதனால் வந்து நம்ம கிராஸ் பண்ணாதான் எடுக்கிறது ரொம்ப நல்லது.
வெயிட் கெயின் உங்களுக்கு அந்தளவுக்கு வருதுங்களா?
வருது சார், தாராளமாக வரும் சார்.
ஏன்னா கொட்டில் முறை ஆடு வளர்ப்புக்கு நம்ம தேர்ந்தெடுக்க காரணமே பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் தான்.
ம்
மேய்ச்சல் முறையில் போயிட்டு வளர்கிற ஆடுகள், அதிலிருந்து பிறக்கிற குட்டிகள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நிவர்த்தி செய்யுது விவசாய மக்களுக்கு.
ம்
ஓகேங்களா? ஸோ நம்மள மாதிரி வணிக ரீதியாக பண்ணும்போது இதில் வெயிட் கெயின் வரணும், அப்படின்னா தான் இதில் லாபம் எடுக்க முடியும் இல்லைங்களா?
ம் ம்
ஸோ அப்படி போக பார்க்கும்போது இந்த குட்டிகளினுடைய விகிதாச்சாரம், இதனுடைய எடை எந்த அளவுக்கு இது வந்து நமக்கு சாதகமாக இருக்குங்க?
ம் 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 தாராளமாக வருது சார். ஒரு குட்டி Osmanabadi குட்டியை நீங்கள் நூறு நாள் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு டு பதினேழு கிலோ கண்டிப்பாக வந்துடுது
ம். ம்.
வந்துடுது. அதுக்கு
எத்தனை சதவீதம் குட்டிகள் அந்த வெயிட் வருது அதை நம்ம பார்க்கணும் இல்லையா?
மினிமம் எண்பது சதவீதம் குட்டிகள் வந்துடுது சார்.
ம்.
அது ஏன் அது மாரி வருதுனாக்கா, நான் ஒரு பன்னெண்டு நாள் உள்ள பதிமூணு நாளில் குட்டியை தனியாக பிரிச்சிடுறது.
ம். ம்.
பிரிச்சுட்டு தாய் ஆட்டுக்கிட்ட உள்ள பால் இருந்தால் அதுக்கு கொடுக்கறது, இல்லைன்னாக்கா அந்த பால் கிட்டு கொடுக்கறது.
ஓகே. ஓகே.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருபதாம் நாளே அதை தீவனம் திங்க வைக்கிறது பழக்கத்தில்.
ஓகே.
அந்த தீவனம் திங்கிறதுனால ஃபாஸ்ட்டு க்ரோத் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. மெயினாக தான்.
சரிங்க. அதாவது பல வருடங்களுக்கு முன்புலாம் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ப்புக்காக விற்கும்போது தான் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விலைக்கு விற்கிறாங்க.
ம்
நாம் இறைச்சிக்காக கொடுக்கும்போது அது அந்த அளவுக்கு விலை போகலை, இதில் வந்து அந்த அளவுக்கு லாபகரமாக இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம்.
ம்
தற்போதைய உங்களுடைய ஏரியாவில் இறைச்சிக்காகவே என்ன ரேட்டு கொடுத்து வாங்குறாங்க, அதை பற்றி சொல்ல முடியுமா?
ம் சார், இன்றைக்கி கோயில் விசேஷம், ஒரு ஃபங்க்ஷன் அந்தமாரி இருந்துச்சுனாக்கா உஸ்மாபாரிலாம் லைவ் வெயிட்டு கிலோ அறநூறுரூவா கொடுத்து வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க சார்.
ம். ம்.
பியூர் கருப்பாக இருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோ இருந்துச்சுனாக்கா தாராளமாக வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க.
அது வருடத்தில் பன்னிரெண்டு மாதங்களுக்கும் விற்பனை வாய்ப்பு இருக்குமா?
தாராளமாக கருப்பாக இருந்துச்சுன்னா விற்கிறதுக்கு நிறையா இருக்குது சார்.
ஓகே.
வாங்கிறதுக்கு ஆளுங்க நிறையா இருக்காங்க.
இப்போ நீங்கள் வந்து வளர்ந்த பண்ணையாளர், உங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியுது. நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு விற்றாலும் சரி, இல்லை பத்து இருபது விற்றாலும் சரி, உங்களால் மார்க்கெட்டிங் பண்ண முடியுது.
ம்
ஒரு சாதாரணமாக ஒரு பத்து தாயாடு வாங்கிட்டு போயிட்டு வளர்க்குறவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணி இதே விலைக்கு விற்க முடியுதுங்களா?
ம்
நீங்கள் விற்ற பண்ணையாளர்கள் இந்த அளவுக்கு லாபம் ஈட்டுறாங்களா?
ம் என்னோட ஒரு இருபத்தஞ்சி ரூபா இல்லை முப்பது ரூபா கூட விற்ற ஆள்லாம் இருக்காங்க சார்.
அப்படிங்களா?
ஆ, என்னோட கூட விற்கிற ஆளும் இருக்காங்க.
ம்
என்னோட இருபத்தஞ்சி ரூபா கம்மியாக விற்கிறவங்களும் இருக்காங்க.
ம்
ரெண்டுமே பண்ணுறாங்க. ஆனால் விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. கருப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கு மார்க்கெட் இருக்குது சார், நல்ல மார்க்கெட் இருக்குது.
ஓகே.
அது இந்த கலப்பினமாக இருக்கிறப்ப தான் மார்க்கெட் டவுனாக இருக்குது.
ம் ம்
பியூர் கருப்பாக இருக்கிறப்ப மார்க்கெட் இருக்குது, நல்ல மார்க்கெட் இருக்குது.
இல்லை, இது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மதுரை சைடு, சேலம் சைடு இந்த பக்கம் கருப்பு வந்து கோயிலுக்காக பலி கொடுக்கறதுக்காக வாங்கினாங்க.
ம்
அப்போ வந்து விலை இருக்குதுன்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் நம்ம பார்த்தது தான்.
ம்
இப்போ Tamil Nadu முழுக்க அந்த அளவுக்கு இதுக்கு ஒரு விற்பனை வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இருக்குது சார். கருப்பு இல்லையே சார். இன்றைக்கி பெரிய பண்ணை ரேஞ்சில் எந்த பண்ணையில் போய் பார்த்தாலும் வெள்ளை ஆடு தான் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
கையை விட்டு என்ற அளவுக்கு கருப்பு இருக்காது.
நான் எதற்காக திரும்ப திரும்ப இந்த கேள்வி கேட்குறேன்னா, ஏதோ ஒரு தொழிலை விட்டுட்டோ இல்லை இருக்கிற தொழில் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக தான் இப்படி ஒரு கொட்டில் முறை, இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு இருக்குது, தாயாடு வாங்கணும், இதில் வந்து மெனக்கடணும், இவ்வளவும் போட்டு அவங்களால பண்ண முடியுமா?
ம் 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 ம்
அதனால தான் நான் திரும்ப திரும்ப கேள்விகளை உங்கள்கிட்ட அதிகமாக கேட்குறேன்.
தாராளமாக பண்ணலாம் சார். எப்படி எதுக்கு இது பண்ணக்கூடாதுன்னு இல்லை, பண்ணலாம்.
ம்
எல்லாரும் பண்ணுறதோட நம்ம மாற்றி பண்ணணும் முதல்ல. எல்லாரும் தலை எல்லாரும் தலைச்சேரி வளர்க்குறாங்க, நம்மளும் போய் தலைச்சேரி வளர்க்குறோம் அப்படின்னு போயிடக்கூடாது.
அது எப்படி, அதை சொல்லுங்கள். ஓகே.
எல்லாரும் போயர் வளர்க்குறாங்க, நம்மளும் போயர் வளர்க்குறோன்னு போயிடக்கூடாது.
ம்
ஊரில் என்ன ஆடு குறைச்சலாக இருக்குது அதை ஃபஸ்ட்டு வளர்க்குறதுக்கு ஆசைப்படணும்.
ஓகே.
மாற்றி பண்ணணும். அதுதான் எல்லாரும் பண்ணுறதையும் நம்ம பண்ணிடக்கூடாது. பண்ணிட்டாக்கா அதில் சம்பாதிக்க முடியாது. அப்போ என்ன கேட்பாங்கனாக்கா, எப்பா அங்கே வந்து இந்த ரேட்டு போகுது, நீனும் அதே ஆடு தானே வச்சுருக்க, நீ மட்டும் ஏன் இந்த ரேட்டு சொல்கிற அப்படிம்பாங்க.
ஓகே. ம் ம் ம்
நீங்கள் பண்ணுறது வித்தியாசமாக பண்ணுறப்ப, புதுசாக பண்ணுறப்ப என்னன்னாக்கா எல்லாரும் இந்த ஆடு பண்ண மாட்டாங்க. ஒரு எண்ணிக்கையில் கைவிட்டு என்ற அளவுக்கு இருக்காது. அப்படிங்கிறப்ப அப்போ வந்து அதில் நம்ம வந்து கெயின் பார்க்கலாம்.
ஓகே.
அதனால் புதுசாக பண்ணணும். ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணோம்னாக்கா எல்லாரும் பண்ணுறதோட கொஞ்சம் வித்தியாசமாக புதுசாக பண்ணணும்.
சரி சரி.
பண்ணுனா தாராளமாக சம்பாதிக்கலாம்.
உங்கள்கிட்ட Osmanabadi தாயாடுகளை வாங்கி அவங்க அவங்களுடைய பண்ணையில் இனப்பெருக்கம் செஞ்சு அவங்க இறைச்சிக்காக மட்டுமே கொடுத்து அவங்கள வந்து ந நல்ல லாபகரமாக போயிட்டுருக்காங்களா?
ம் ம் ம்
அப்படிப்பட்ட பண்ணைகள் உங்களால் எத்தனைன்னு சொல்ல முடியுங்களா?
நிறைய பண்ணைகள் இருக்குது சார். ஒரு பக்கத்துலேயே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் சுற்றளவுலேயே நிறையா பண்ணைகள் இருக்குது.
ம்
அதில் உங்களுக்கு ஒரு பண்ணை காட்டுறேன்.
அப்படிங்களா?
மெயின் டவுனில் இருக்குது.
ஓகே.
அவங்க Osmanabadi தலைச்சேரி ரெண்டுமே கலப்பினமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
நல்லாவே பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனாக்கா நான் வந்து பில்லு போட்டு இதுக்கு எல்லாமே பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்
அவர்கிட்ட லேண்டு இருக்குது. லேண்டு இருந்தாலும் பில்லு போட முடியல. சைலேஜே வச்சு ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்காரு.
ம்
ம் ரொம்ப அதுவும் மெயின் சிட்டியில் வெறும் சைலேஜே வச்சு என்னால் ஆடு வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்காரு.
ம் அதாவதுங்க, நிறைய நண்பர்களுடைய பரவலான கருத்து பார்த்தீங்கன்னா, நாட்டு ஆடுகள் வந்து கொட்டில் முறைக்கு ஏற்றது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக பேசப்படுறது ஒன்று.
ம் ம்
இப்போ சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பூர்வீகமான கருப்பாடுகளே கொட்டில் முறையில் நல்ல முறையாக வளர்த்து சமூக ஊடகத்தில் நம்மளால் பார்க்க முடியுது.
ம் ம் ம்
ஓகேங்களா? ஸோ இதை வந்து தொடர்ந்து பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி.
தாராளமாக பண்ணலாம் சார். எப்பயுமே அந்த பரணைக்கு வந்து அந்த ஆடு கரெக்டாக செட் ஆகிட்டுன்னு சொன்னாலே அது கொட்டில் முறைக்கு அடுத்த ஆளுக்கு போகிறப்ப செட் ஆகிடும்.
ம். ஓகே.
மேய்ஞ்சிக்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கொட்டில் ஏறுற ஆடு நிறையா இருக்குது.
ம்.
அவங்களுடைய இடம் வசதிக்கு தகுந்த மாரி தான் ஆடு வந்து நான் கொட்டில் தான் இருப்பேன், நான் மேய தான் போவேன் அப்படின்லாம் சொல்லாது.
ஓகே.
நீங்கள் மேய விட்டாலும் மேயும், திருப்பி மேலே வந்து படுத்துக்கினாலும் படுத்துக்கும்.
ம்.
நம்மளுடைய இடம் வசதி எல்லாத்துக்கும் தகுந்த மாரி தான் நம்ம ஆடு வளர்க்குறோம்.
ஓகே.
ஒருத்தவங்க இப்போ எங்கள்கிட்டேருந்து வாங்கிட்டு போகிறவங்க மேய்க்க விட்றாங்க, நைட்டு மட்டும் மேலே ஏறி படுக்க வச்சுக்கிறாங்க.
ம். ஓகே.
நல்லா தான் இருக்குது ஆடுங்க, தெளிவாக தான் இருக்குது, ஒன்றும் இதாகல, நல்லா தான் இருக்குது.
ம். ம். ஓகே.
அந்தமாரி இடம் வசதிக்கு தகுந்த மாரி தான். எனக்கு எந்த வசதியுமே இல்லை, ஆனால் நான் ஒரு பத்து ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க.
ம்.
அவங்களுக்கு பரண மேலே தான் வளர்க்க முடியும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியும் ஆடு வளர்ந்துக்கிட்டு தானே இருக்குது.
ஓகே.
எல்லாமே எந்த பிரச்சனையும் இல்லை, ஆடு வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
ஓகே. அதாவது நம்ம Breeders Meet சேனலில் இரண்டு வருடங்களுக்கு முன்பு நம்மாழ்வார் ஆட்டுப்பண்ணையில் நிறைய வீடியோக்கள் நம்ம பார்த்துருந்தோம்.
ம் ம்
அதற்கப்புறம் உங்களுக்கு வந்து நிறைய பேர் கால் பண்ணியிருப்பாங்க.
ம்
ஓகே, உங்களுடைய அனுபவத்தை வந்து நீங்கள் பகிர்ந்திருப்பீங்க.
ம்
என்ன நிலைமையில மக்கள் இருக்காங்க இப்போது? இந்த ஆடு வளர்ப்பு தொழில் எப்படி இருக்குது இப்போது?
சார் நிறைய பேர் இப்போ எனக்கு என்கொயரி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, நிறைய பேர் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
ஆடு சம்மந்தமாக கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. புதுசு புதுசாக பண்ணைகள் வந்துக்கிட்டு தான் சார் இருக்குது.
ம்.
அதில் நிலச்சி நிற்கணும்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மூணு வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு இல்லைன்னு இருக்கிறவங்க அதில் வந்துடுறாங்க.
ம்.
இல்லை நான் இதுதான் இதை வச்சு தான் வருவோம் அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் ஏமாந்து போயிடுறாங்க. இதுதானே தவிர இதில் வந்து ந நஷ்டங்கிறது எதுவுமே இல்லை சார்.
ஓகே.
நூறு பெர்சன்ட் லாபம் தான். உழைக்க ரெடியாக இருந்தால் லாபம் தான், உழைக்க ரெடியாக இல்லை அப்படின்னு சொன்னாக்க இது நஷ்டம்தான், அவ்வளோதான். நீங்கள் முதல்ல தேர்ந்தெடுக்கிறது எங்கே எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் மெயின்.
ம்.
நம்ம வந்து ஒரு பண்ணைகளில் போய் எடுக்கிறோமா இல்லை சந்தையில் எடுக்கிறோமா, இதுதான் மெயின்.
ஓகே.
நீங்கள் எந்த முறையில் போகிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து அந்த கெயினை கொடுக்கறது.
ஓகே.
பண்ணைகளில் பத்து ரூபா கூட கொடுத்து எந்த பண்ணையில் வந்தாலும் நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா அது நம்ம சம்பாரிச்சிக்கலாம். ஒரு சந்தையிலையோ இல்லை வேறு எங்கேயோ போய் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது சம்பாதிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே. ஓகே.
அதேமாரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும் சார்.
ம்.
புதுசு புதுசாக இன்றைக்கி டெக்னாலஜி வந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு தகுந்த மாரி இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஓகே.
நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ எடுக்கிறப்ப இந்த ட்ரேலாம் இருக்காது.
ஓகே.
இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இது போட்டு ஒரு வருஷம் ஆகுது.
ம். ம்.
இப்போ எப்படின்னா சாப்பிட்ற ட்ரேயில் காஞ்சது கொடி, கடலக்கொடி, சங்காயம், உளுந்து பயிர் போடுவோம்.
சரி.
காலம்பரம் ஆனாக்கா தீவனம் போடணும்னு சொல்லிட்டு அது தின்னது பாதி தீங்காத பாதி எடுத்துருவோம்.
ஓகே.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கொட்டி விட்டுருவோம்.
ஓகே. ம்.
ரெண்டு நாளைக்கு ஒரு முண்டு கொட்டி விட்டுருவோம்.
ம். ம்.
கொட்டி விட்டுட்டோம்னு சொன்னாக்கா அது நம்ம சுத்தம் பண்ணுறது ஒரு வாரத்துக்கு ஒரு முண்டு தான். அது இருக்குது இல்லை அப்படின்லாம் நம்ம பார்க்கணும்.
ஓகே.
நம்ம ஊருக்கே போயிட்டோன்னு கூட ரெண்டு தடவை உள்ளே தூக்கி போட்டு போயிட்டோம்னா ஆ ஆமாம், ஆளுங்கள் ரொம்ப ச வேலைகள் குறையும்.
அதாவது வேஸ்டேஜும் ஆகாது, நம்மளுடைய உழைப்பும் வந்து ம். ம்.
அதில் போட்டோம்னா அது பாட்டும் தின்னுட்டு கிடக்கும். நீங்கள் தீவனத்தை கொட்டலாம், பில்லை கொட்டலாம், எல்லாம் கொட்டலாம், அந்தாண்ட தண்ணி வைக்கலாம், வேலை முடிஞ்சு போச்சு. இந்தமாரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துக்கிட்டே இருக்கணும். புதுசு புதுசாக ஆளுங்களுடைய வேலைகளை குறைக்கணும்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
ஓகே.
அப்போ பண்ணுறப்ப நம்மளுக்கு அதோட கெயினை நல்லா பார்க்கலாம். இப்போ இதில் நாங்கள் போடுறப்ப பார்த்தீங்கன்னா நைட்டும் பகலும் ஆடுங்க சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அதுக்கு ஓய்வுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு பசி முடிஞ்சிட்ட பிறகு தான் ஓய்வு எடுக்குது. பாக்கி நேரத்தில் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அப்போ அதுக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிக்கிட்டே தானே இருக்குது. ஆடுங்களும் தெளிவாக இருந்துக்கிட்டு தானே இருக்குது.
ஓகே.
அதுதான் அதை பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
சரி.
மேலே மேலேயும் மா மாற மாற நம்மளும் மாறிக்கிட்டே இருக்கணும்.
பொதுவாக எந்த தொழில் செஞ்சாலும் உள்ளூரில் என்ன நம்மளால் விற்க முடியும் அதை தான் நம்ம பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதுக்கு காரணம் வந்து டிரான்ஸ்போர்ட். இப்போ நீங்கள் வந்து தமிழகம் முழுக்க நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிருப்பீங்க.
ம்
வளர்ப்புக்காக எந்தெந்த மாவட்டத்துக்கு கொடுத்துருக்கீங்க, இறைச்சிக்காக எந்தெந்த மாவட்டத்துல இருந்தெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க?
ம் இறைச்சிக்கோசரம் நாங்கள் வெளியில் எங்கேயுமே அதிகமாக அனுப்பலை சார்.
ம்.
இறைச்சிக்கோசரம் நம்ம சுற்று ரவுண்டிங்கில் தான் கொடுக்குறோம்.
ம்.
வளர்ப்புக்கோசரம் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைடு கோயம்புத்தூர், அவினாசி,
ம்.
மேட்டுப்பாளையம் இது வரைக்கும் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அடுத்தது இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர், வெள்ளக்கோயில், இந்த சைடு பார்த்தீங்கன்னா நாகர்கோயில், களியக்காவில் இந்த சைடு கொடுத்துருக்கோம்.
சரி. அப்படிங்களா?
இந்த சைடு தூத்துக்குடியில் கொடுத்துருக்கோம்.
ம். ஓகே.
இது எல்லாமே பல்காக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை கொடுத்துருக்கோம்,
ம்.
ஆடுங்க கொடுத்துருக்கோம். இந்த சைடு காரைக்கால் உள்ளே கொடுத்துருக்கோம். நாங்கள் லோக்கலில் நிறைய இடத்துல கொடுத்துருக்கோம், ஆடுங்க கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இதுதான் நிறைய இடத்துலேருந்து தேடிக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னும் வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. தேடுதல் இருந்துக்கிட்டு தான் சார் இருக்குது, நிறையா இருக்குது.
சரிங்க. இப்போது தலைச்சேரி ஆடுகளை வந்து கொட்டில் முறையில் வளர்க்குறதுக்கும் இந்த ஆடுகளில் ஏதாவது சவால்கள்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்ல முடிய அளவுக்கு இருக்கா?
ம் சவாலுன்னு ஒன்றும் பெருசு கிடையாது சார்.
ம்.
என்னன்னா தலைச்சேரிக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே பெரிய ஆடுங்களாக இருக்கும்.
ம்.
ஐம்பது கிலோ, அறுபது கிலோ, எழுபது கிலோ அந்த ரேஞ்சில் இருக்கும்.
ம்.
அந்த தீவன செலவுகள், அந்த பில்லு செலவுகள் இது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் தலைச்சேரிக்கும் இதுக்கும்.
ஓகே. தலைச்சேரி அந்த அளவுக்கு எடை இருக்குதானே?
அது எல்லா ஆடும் அது மாரி இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஓகே. ஆ.
இதில் எந்த ஆடை பார்த்தாலும் நீங்கள் ஐம்பது கிலோ அறுபது கிலோவுக்கு மேலே தான் இருக்கும், அதுக்கு கீழே இருக்காது.
ஓகே. ம். ம்.
அந்த ஒரு வித்தியாசம் இருக்கும் இல்லை உஸ்மாபரியை பொறுத்தளவுக்கு. இது ஏன்னா எல்லாமே பெரும் போட்டான ஆடு, பெரிய பெரிய ஆடுங்களாக இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அதனால் அதோட குட்டியும் அந்த மாரி இருக்கும், தெளிவாக இருக்கும்.
ஓகே. சரிங்க. நான் ம்.
அதுதான் இது பார்த்தீங்கன்னா இப்போ செனை, இப்போ இது நாலாம் ஈத்து போட போகுது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எப்படி எடுத்துக்கிட்டாலும் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது கிலோ குறையாது.
ம். ம். ஓகே. இந்த நாட்டாடுகளில் பொறுத்தவரையிலையும் உருவத்தில் பெருசு இல்லைனாலும் வெயிட் நல்லாயிருக்கும் ஒரு பக்கம்.
ம் ம் நம்ம நாட்டாடுங்க வந்து ஒரு ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் ஆனாலும் ஒரு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ தாண்டாது.
ஓகே.
அது பள்ளையாடோடைய டைம் இது அப்படி தான்.
ம். ஓகே.
இது நம்ம மாற்றி நம்ம அந்த உஸ்மாபரின்ட்டு பண்ணுறப்ப இதோடைய பார்த்திங்கன்னா நாட்டாடுக்கு நாட்டாடும் வரும், அதே நேரத்தில் அந்த கருப்புக்கு கருப்பும் வந்துடும்.
ம்.
ஹைட்டுக்கு வெயிட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகம், அதிகமான எதிர்ப்பு சக்தி இது.
ஓகே. ஓகே. ம். ம்.
அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு நல்லா ஒத்து. நாங்கள் இப்போ இது ரெண்டு வருஷம் ஆச்சு எல்லாமே மாறி மாறி நல்லாவே இருக்குது.
ம்.
நாங்கள் கொடுத்த இடத்துலையும் நல்லா தான் இருக்குது.
ஓகே.
இதுதான். ஆனால் நிறையா நிறைய பேர் கேட்டுகிட்டு இருக்காங்க, எங்களால் நிறையா இது கொடுக்க முடியல.
ஓகே.
இதை தான் நிறையா கேட்டுக்கிட்டு இருக்காங்க, விருப்பப்படுகிறது இருக்குது சார், நல்லாவே இருக்குது.
ஸோ விற்பனை வாய்ப்பு இதில் உங்களுக்கு நல்லாவே இருக்குதுன்னு சொல்கிறீங்க.
நான் விற்பனை வாய்ப்பு நல்லாவே இருக்குது. பொறுமை ரொம்ப முக்கியம்.
ம்.
பொறுமை இருக்கணும். இன்றைக்கி ஆடு வாங்கணும், நாளைக்கே விற்றுடணும், அந்த எண்ணத்தில் வரக்கூடாது.
ஓகே.
பொறுமை ரொம்ப.
அதாவது இந்த வீடியோ வெளியிட்ட கொஞ்ச நேரத்துலேயே நிறைய பேர் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
ம்
அவங்களுடைய மனநிலைமைலாம் எப்படி இருக்குது? அவங்க ஆர்வத்தோடு கால் பண்ணுறாங்களா, இல்லை உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கு கால் பண்ணுறாங்களா?
ம் ம்
எப்படிப்பட்டவங்க உங்களுக்கு கால் பண்ணுறாங்க? என்ன சொல்ல வரீங்க நீங்கள்?
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் ஃபெயிலியர் ஆனவங்க தான் சார் ஃபஸ்ட்டு எங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
ம்.
வைக்க போகிறவங்க உடனே பேசவே மாட்டாங்க எப்பயுமே.
ஓகே.
ஃபெயிலியர் ஆனவங்க மட்டும்தான் கால் பண்ணுவாங்க. சார் நாங்கள் ஆரம்பித்தோம், எங்களுக்கு இதுமாரி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, உங்களுக்கு மட்டும் எப்படி இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ஓகே. ஓகே.
அதில் ரெண்டு நாங்கள் அவங்க பேசுகிறதுல தெரிஞ்சுப்போம்.
ம்.
ஒன்று, அதில் அவங்க வந்து ஈடுபாடாக செய்ய மாட்டாங்க.
ம்.
இன்னொன்று, போட்டிருக்கிற ஆள் வந்து திடீர்னு லீவ் போட்டுட்டு இல்லை ஏதோ பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம்.
அதில் அவங்களுக்கு ஃபெயிலியர் ஆகி அதை எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க.
ம்.
மூணாவதாக பார்த்தீங்கன்னாக்கா அடிஷ்னலாக அமௌண்ட்டு போடுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்காது, பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே.
அப்போ அதை எடுத்து போட முடியாத மூடுறவங்க நிறைய பேர்.
ம்.
இதுதான் சார் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே. அதுதான் அதுக்கு தான் நாங்கள் நிறைய பேர்கிட்ட சொல்கிறது, ஏதோ ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இதுக்கு வாங்க. அப்படி இல்லை இதை நான் மூணு வருஷம் தாக்கு பிடிக்க முடியும்னாக்கா இதுக்கு வாங்க.
ஓகே.
நான் ஒரு பத்து லட்சம் வச்சுருக்கேன், பத்து லட்சத்தை வச்சு போட்டுட்டு அதுலேருந்து நான் சம்பாரிச்சிருவேன்னு தயவுசெய்து வராதிங்க அப்படின்னு நிறைய பேர்கிட்ட சொல்கிறது இதுதான்.
ஓகே. ஓகேங்க. கண்டிப்பாக இந்த Osmanabadi ஆடு வளர்ப்பை பற்றி நிறைய கேள்விகளுக்கு நிறைய பதில்களை சொன்னீங்க.
ம்
உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க.
ரொம்ப நன்றி சார்.